திருச்சி சாரநாதன் பொறியியல் கல்லூரியில் வாக்களிப்பதன் அவசியத்தை உணர்த்தும் வகையில் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் 150க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் பேராசிரியர்கள் இணைந்து நேர்மையாக வாக்களிப்பது குறித்த உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து தேர்தல் குறித்து பல்வேறு தகவல்களை விளக்கும் வகையில் கருத்தரங்கம் நடைபெற்றது. மேலும் தேர்தலில் வாக்களிப்பதன் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஓவியப் போட்டி, பாட்டுப் போட்டி, வினாடி வினா, விவாத நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியின் மூலமாக இளம் தலைமுறையினர் மத்தியில் வாக்களிப்பது குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்துவதோடு முதல் தலைமுறை வாக்காளர்கள் உரிய தகவல்களை வழங்கி ஜனநாயக கடமைகளை வாக்குரிமை செலுத்த ஊக்குவிக்கப்படுவதோடு கல்லூரி பேராசிரியர்கள் தெரிவித்தனர். வாழை விவசாயத்தில் சொட்டு நீர் பாசனத்தை விட 20% சேமிக்கக்கூடிய செயற்கை நுண்ணறிவு தானியங்கி தேசிய வாழை ஆராய்ச்சி மையத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய வாழை ஆராய்ச்சி மைய இயக்குநர் திரு செல்வராஜன் பேட்டியளித்தார். திருச்சி மாவட்டம் போதாவூரில் உள்ள தேசிய வாழை ஆராய்ச்சி மையத்தில் பல்வேறு விதமான ஆராய்ச்சிகள் செய்யப்பட்டு வருகிறது. தற்போது உள்ள காலகட்டங்களில் தண்ணீர் தேவை அதிகமாக உள்ளது. குறைந்த தண்ணீரில் அதிக மகசூல் பெறுவது எப்படி என்பது அறிவியல் ரீதியாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக செயற்கை நுண்ணறிவு தானியங்கி சொட்டு நீர் மூலம் வாழைக்கு தேவையான தண்ணீர் கொடுப்பதற்கான முயற்சி எடுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் மண்ணின் ஈரப்பதம் இருக்கும் பொழுது தண்ணீர் குறைவாகும், ஈரப்பதம் இல்லாத போது தேவைப்படும் தண்ணீர் வாழைகளுக்கு ஊற்றப்படுகிறது. இந்த தொழில்நுட்பத்தால் சொட்டு நீர் பாசனத்தை விட 20% சேமிக்க முடிகிறது. குறிப்பாக தேசிய வாழை ஆராய்ச்சி மையத்தில் நேந்திரம் வாழை ரகத்தை சமைக்காமல் சாப்பிட முடியாது. அதனால் ஒரு கலப்பின ரகமாக காவிரி காஞ்சன் என்ற நேந்திரன் வகை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. வாழை விவசாயத்தில் பாதிப்பு ஏற்பட்டால் மத்திய அரசு ஏக்கருக்கு 65,000 காப்பீடு கிடைக்கப்படுவதால் வாழை விவசாயிகளுக்கு பெரிதும் பயனுள்ளதாக இருக்கிறது. மேலும் பாரத பிரதமரின் மைக்ரோ உணவு பதப்படுத்துவோம் திட்டத்தின் மூலம் வாழையிலிருந்து வாழைத்தண்டு ஜூஸ், ஊறுகாய், ஐஸ்கிரீம், கைப்பை, வாழைப்பழம் ஜூஸ் போன்றவை தயாரிப்பதற்கான 6 மாத கால பயிற்சியும் அளிக்கப்படுகிறது. ராணுவத்தில் பணிபுரிவது தொழிற்சாலையில் பணிபுரிவது போன்றுதான். ராணுவத்தில் சேர்ந்து பணிபுரிய அச்சப்பட தேவையில்லை என இந்திய கடற்படை இசைக்குழு நிகழ்ச்சியில் கேப்டன் VR Ramesh பேட்டியளித்தார். கடற்படை இசைக்கலைஞர்கள் சிலர் இணைந்து கடந்த 1945ஆம் ஆண்டு இந்திய கடற்படை இசைக்குழுவை உருவாக்கினர். மார்ஷியல் டியூன்கள், ரெட்ரோ ஹாலிவுட் மற்றும் பாலிவுட் திரைப்பட கருப்பொருட்கள், தமிழ் திரை இசை பாடல்கள், கர்நாடகா இசை மற்றும் தேசபக்தி டியூன்கள் உள்ளிட்ட பல்வேறு வகையான கலவை இசையை வழங்கி கேட்போரை மெய்மறக்க செய்தனர். இதன் பிறகு செய்தியாளர் சந்தித்து பேட்டியளித்த திரு VR Ramesh, மாணவர்கள் கப்பல் படையில் சேர்வதற்கான வாய்ப்புகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கடந்த 3 மாதங்களாக பல்வேறு கல்லூரிகளில், பள்ளிகளில் இசை நிகழ்ச்சிகள் நடத்தி வருகிறோம். ராணுவத்தில் பணிபுரிவது தொழிற்சாலைகள் பணிபுரிவது போன்றுதான். எனவே ராணுவத்தில் சேர்ந்து பணிபுரிய அச்சப்பட தேவையில்லை என்றார். ஆரோக்கியமான வாழ்க்கை, வேலை சமநிலை பேணுதல் அவசியம் என இந்திய மேலாண்மை கழகத்தில் 438 மாணவ மாணவிகளுக்கு இந்திய எரிவாயு ஆணைய தலைவர் சந்தீப் குமார் குப்தா பட்டம் வழங்கிய பின் பேசினார். திருச்சி இந்திய மேலாண்மை கழகத்தின் 12வது பட்டமளிப்பு விழா மேலாண்மை கழக வளாகத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் இந்திய மேலாண்மை கழக இயக்குநர் பவன்குமார் சிங் தலைமை உரையாற்றினார். இதில் சிறப்பு விருந்தினராக இந்திய எரிவாயு ஆணைய தலைவர் சந்தீப் குமார் குப்தா கலந்து கொண்டார். குப்தா பேசும்போது ஆரோக்கியமான வாழ்க்கை, வேலை சமநிலையை பேணுதல் அவசியம் எனவும், இந்தியாவின் தலைசிறந்த கல்வி நிறுவனங்களில் பட்டம் பெறும் நீங்கள் அனைவரும் சவால்கள் மற்றும் வாய்ப்புகளை மனமுவந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும், ஆரோக்கியமான வாழ்க்கை மற்றும் வேலை ஆகியவை உங்களது இலக்குகளை அடைய உதவும் என்றார். தேர்தல் பாதுகாப்பு பணிக்காக துணை ராணுவ படையினர் சிறப்பு ரயில் மூலம் திருச்சி வந்தனர். திருச்சியில் இருந்து 8 மாவட்டங்களுக்கு பாதுகாப்பு பணிக்கு உடைமைகளை எடுத்து சென்றனர். தமிழ்நாட்டில் ஏப்ரல் 19ஆம் தேதி மக்களவைத் தேர்தல் ஒரே கட்டமாக நடைபெற உள்ளது. தேர்தலை முன்னிட்டு அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தேர்தல் பிரச்சாரத்தில் முறைகேடுகள் உள்ளிட்டவை தடுப்பதற்காகவும் அவற்றை கண்காணிப்பதற்காகவும் தேர்தல் பறக்கும் படையினர் தொடர்ந்து கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். என் வாக்கு என் உரிமை, 100% வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தும் விதமாக திருச்சி ரயில் நிலையத்தில் அஞ்சலக ஊழியர்களால் பிரம்மாண்ட ரங்கோலி கோலம் வரையப்பட்டது. திருச்சி மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அலுவலரான மா. பிரதீப்குமார் நேரில் பார்வையிட்டார். அஞ்சலக ஊழியர்கள், கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் ரயில் பயணிகள் என பலரும் கலந்து கொண்டு தேர்தலில் தவறாது வாக்களிப்போம் என உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். தமிழ்நாட்டின் 24வது பாராளுமன்ற தொகுதியான திருச்சி பாராளுமன்ற தொகுதி மாநிலத்தின் முக்கிய நகரங்களில் ஒன்றாக திகழ்கிறது. காவிரி கொள்ளிடம் ஆறுகளால் விவசாயத்தில் வளமடையும் திருச்சியில் பெல் துப்பாக்கி தொழிற்சாலை மற்றும் அதனை சார்ந்துள்ள சிறு குறு தொழில் நிறுவனங்கள் பரவியுள்ளன. ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோவில், மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் கோவில் என ஆன்மீக பூமியாகவும் திகழ்கிறது திருச்சி. திருச்சி கிழக்கு, திருச்சி மேற்கு, ஸ்ரீரங்கம், திருவரம்பூர், புதுக்கோட்டை, கந்தர்வக்கோட்டை என 6 சட்டப்பேரவை உள்ளடக்கிய திருச்சி மக்களவைத் தொகுதியில் 7,52,953 ஆண் வாக்காளர்களும் 7,91,548 பெண் வாக்காளர்களும் 241 மூன்றாம் பாலினத்தவர்கள் என மொத்தம் 15,44,742 வாக்காளர்கள் உள்ளனர். திருச்சி பாராளுமன்ற தொகுதி திமுக கூட்டணியில் மதிமுக வேட்பாளர் துரை வைகோ, அதிமுக வேட்பாளர் கருப்பையா, பிஜேபி கூட்டணியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக வேட்பாளர் செந்தில்நாதன், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் ராஜேஷ், சுயேட்சை வேட்பாளர்கள் என மொத்தம் 35 வேட்பாளர்கள் திருச்சி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகின்றனர். மேலும் திருச்சி பாராளுமன்ற தொகுதிக்கு தேவையான வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அரசியல் கட்சி முன்பு சரிபார்த்து அந்தந்த பகுதிக்கு அனுப்பும் பணி மாவட்ட தேர்தல் மா. பிரதீப்குமார் தலைமையில் நடைபெற்றது.